அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூறாவை ஓதுவோம். இந்த சூறாவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குவான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரா யாசீன் அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சூரா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவ்வாறு ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒரு இதயம் இருக்கின்றதோ அதே போன்றுதான் அல் குர்ஆனினுடைய இதயம் சூரா யாசீன் என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த சூரா யாசீனுடைய சிறப்பை பற்றி இவ்வாறு கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எவரேனும் ஒருவர் பகலின் ஆரம்பத்தில் சூரா யாசீனை ஓதுகிறாரோ அன்று முழுவதும் அவருடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுப்பான். அதாவது லுஹாவுடைய நேரம். இந்த நேரத்தில் சூரா யாசீனை யார் ஓதுகிறாரோ அன்றைய நாள் முழுவதும் அவருடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். சூரா யாசீனுடைய சிறப்பை பற்றி பல ஹதீஸ்கள் கூறப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு பொருளுக்கும் ஓர் இதயம் உண்டு. அதே போன்று குர்ஆனினுடைய இதயம் சூரா யாசீன், இதனை நாம் ஏற்கனவே பார்த்தோம். அதே போன்று வானம் பூமி ஆகியவற்றை படைப்பதற்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன் அல்லாஹ் சூரா யாசீனையும் சூரத்து தாஹாவையும் அல்லாஹ் ஓதினான்.
மலக்குமார்கள் அதை கேட்டபொழுது இந்த வசனங்கள் குர்ஆன் இறக்கி வைக்கப்படுகின்ற உம்மத்தினருக்காகவும் இதனை மனனம் செய்கின்ற இதயங்களுக்கும் இதனை ஓதுகின்ற நாக்குகளுக்கும் நற்செய்தி உண்டாவதாக என்று கூறினார் என கூறப்பட்டிருக்கின்றது. எவர் ஒருவர் அல்லாஹ்வினுடைய திருப்தியை மட்டும் நாடி சூரா யாசீனை ஓதுகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூரா. நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான்.